அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் பார்க்க போகிறது வந்து அணு, ஆட்டம் என்ன, மூலக்கூறு என்ன, ஒன்றுமே இல்லை, லேசி. தெளிவாக போகிற படிப்பீங்க. இப்போ ஒரு பேசிக்காக சொல்கிறேன், சரியா? ஆட்டம்னு சொன்னால், அணுன்னு சொன்னால் ஒவ்வொன்றும் இருக்கிறது. இப்போ hydrogen, helium, lithium, beryllium, boron, carbon, சரியா? கார்பன், ஆக்சிஜன், இதெல்லாம் வந்து அணு ஒன்றுண்டா ஒவ்வொரு ஆட்டம். மூலக்கூறுன்னு சொன்னால் 2 3 சேர்ந்தது. CH3, CH4, NaCl, NaOCl, H2O, இது மூலக்கூறு. இவ்வளோதான், சரியா? இப்போ அணுக்கு வந்து அணுத்திணிவு, அட்டமிக் நம்பர் மாதிரி, மூலக்கூறு வந்து மூலக்கூற்று திணிவு, மோலிகுலர் வெயிட். அதே தான். கார்பனுக்கு 12, ஹைட்ரஜனுக்கு 1, மொத்தம் 3 ஹைட்ரஜன் நிற்கிது, 3 கூட போகுது. 12 ப்ளஸ் ஒரு ஹைட்ரஜனுக்கு 1, 3 ஹைட்ரஜனு 3, 15. Molecular weight 15. CH4 கார்பனுக்கு அதே 12 தான், சரியா? ஹைட்ரஜனுக்கு 1, 4 ஹைட்ரஜன் நிற்கிது, 16. முடிஞ்சு. எல்லாம் கிராம், எப்பயுமே கிராமில் தான் வரும், சரியா? யூனிட் வந்து கிராம். NaCl சோடியத்துக்கு வந்து 23, குளோரினுக்கு வந்து 35.5 போட்டுக்கோங்க, 58.5 கிராம். NaOCl 23, ஆக்சிஜனுக்கு 16, குளோரின் 35.5 கூட்டி போடுங்க. H2O தண்ணி, தண்ணி தானே H2O. ஹைட்ரஜனுக்கு வந்து 1 3 2, ஆக்சிஜனுக்கு 16, டோட்டல் 18. இவ்வளோ தான் மோலிகுலர் வெயிட். இது வந்து தெரிந்தானே உங்களுக்கு நித்தியம், சரிதானே? அதான் இதை வெயிட் தான் வரும். இதுக்கு நீங்கள் ஆவர்த்தன அட்டவணை எடுத்து அது நீங்கள் கணக்கு செய்ய போக உங்களுக்கு அப்படியே பாடமாயிடும். இவ்வளோ தான் மோலிகுலர் வெயிட். மற்றது வந்து இப்போ இதில் நம்பர் ஆஃப் ஆட்டம் கண்டுபிடிக்கும் பை நம்பர் ஆஃப் மாலிகூல்ஸ். இதெல்லாம் நீங்கள் ஒரு ஆட்டம்னு நினச்சிக்கோங்க, இதெல்லாம் ஒரு அணு அப்படின்னு நினச்சிக்கோங்க. சைஸில் பெருசுன்னு மோலிகூல் எல்லாம் ஒரு அணு அப்படின்னு நினச்சிக்கோங்க. எத்தனை அணுக்கள் இருக்குது, எத்தனை மோலிகூல்ஸ் இருக்குன்னு கேட்டால் அதே மாதிரி தான் அவகாதர் மாறிலி, இங்கேயும் அதே அவகாதர் மாறிலி தான். சரி, உதாரணத்துக்கு சொல்லுவோமே, மெத்தேன் கேஸ் CH4 இருக்குது உங்கள்கிட்ட, சரியா? ஒரு 8 கிராம் CH4 தந்து எத்தனை அணுக்கள் இருக்குது? அதே கணக்கு. CH4க்கு 16, 8 கிராம். இதே molecular weight, number of atoms, Avogadro number எவ்வளோ? நம்பர் ஆஃப் அட்டம்ஸ் எத்தனை தெரியா? 8 கிராம். மொலிகுலர் வெயிட் வந்து CH4க்கு 16. நம்பர் ஆஃப் அட்டம்ஸை கண்டுபிடிக்கணும். அவகாதரோ நம்பர் அதே தான் 23. முடிஞ்ச கணக்கு. என்ன கண்டுபிடிக்கிறதா? இது இங்கே வரப்போகுது. 3.011 into 10 to the power minus 10 to the power 23 minus 10 to the power 23. இதுதான் எல்லாத்தையும் சேம். அதை படித்தா இது படிக்கிறது வித்தியாசம் ஒன்றும் இல்லை. ஒரே இதை தான் சுற்றி சுற்றி பேர் மட்டும் மாறப்போகுது. ஆக லேசி. எல்லாமே உங்களுக்கு அந்த சார்ட்டில் வரும். ஃபுல்லாக நீங்கள் செஞ்சு பழகிட்டீங்கன்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும். எல்லாம் நீங்களே செய்யுங்க, சரியா? மற்றதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் எடுக்கணும். இன்ட்ராக்ஷன் மட்டும் நான் தருவேன். இவ்வளோ தான் இது முடிஞ்சு. அஸ்ஸலாமு அலைக்கும்.